ஆமா, ஊருக்குள்ள நான் ஒரு பத்து நாள் கெடுன்னு குடுத்துட்டு வந்தேனே, அத பத்தி என்ன பேசுறாய்ங்க? அப்படிங்கிற மாரி தான் ட்ரம்ப் அவரோட சகாக்களுக்கு கேட்டிருப்பாரு. அதத்தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். ஏலே அந்த மனுஷன் அப்படியாடா கேட்டாருன்னு என்ட்ட கேட்கக்கூடாது. நீங்க மட்டும் கேட்கறது இல்ல, முதலாளியே வந்து கேட்கிறாரு. யோவ்! அவர் அப்படியே வாயா கேட்பாரு. அவர் அவர் பாஷையில கேட்பாரு. நான் என் பாஷையில சொல்றேன் அப்படின்ட்டு எழுதி அனுப்ப வேண்டியதா இருக்கு. சரி, கிடக்கட்டும் ஒரு பக்கம். ஐம்பது நாள ஏன்டா சாமி பத்து நாள் ஆக்கணும் அப்படின்னு ட்ரம்ப்பே தலைய பிச்சுக்கிற மாரி தான் சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. காரணம், ஊருக்குள்ள அத பத்தியும் பேசுறாய்ங்க. அவர்கிட்டயே வந்து கேட்கிறாய்ங்க. பத்து நாள் கெடுங்கிறது எப்ப இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு. இந்த நம்ம ஊர்ல சில சமயம் உத்தரவுகள் வரும். அந்த உத்தரவுகளுக்கு விளக்கத்த குடுங்க சாமி அப்படின்னு போய் நிப்போம். ஏன்னா உத்தரவு அப்படிப்பட்ட உத்தரவா இருக்கும். அதை எங்கிட்டு போய் நான் நிறைவேத்துறது அப்படிங்கிற மாரி டைம் எடுக்கிறக்க டக்குன்னு இதுக்கு விளக்கத்த குடுங்க. இதுல எனக்கு ஆயிரம் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம போய் கேட்போம். அதே மாரி ட்ரம்ப்ட்டே போய் நின்னுட்டார்கள். ஆமா, ஐம்பது நாளா பத்து நாளா ஆக்குனீங்க. இதுல உலகம் மிரண்டு போகுது அப்படின்னு ட்ரம்ப்புக்கு வாசிக்கிறக்கு அங்க ஏஜென்சிகளே இல்ல. எல்லாரும் ட்ரம்ப்புக்கு எதிரா தானே வாசிக்க அங்க ஒரு டசன் கூட்டம் இருக்கு. அதனால இந்த பத்து நாள் எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். அவரு ஸ்காட்லாந்துல உட்காந்துட்டு இன்னையில இருந்து அப்படின்னாரு. அமெரிக்கால பறந்துகிட்டு இருக்கும்போது, இங்க பாரு நீ திருப்பி கேட்கறனால இங்க இருந்து சொல்றேன் நல்லா தெரிஞ்சுக்க. நீ மட்டும் இல்ல, ஒரு டசன் பையன் இப்படிதான் வந்து கேட்கிறான். எப்ப இருந்து ஆரம்பிக்கும், எப்ப இருந்து ஆரம்பிக்கும்னு. இப்ப இருந்து ஆரம்பிக்கும். புரியுதா? இன்னையில இருந்து பத்து நாள் அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசிட்டாரு. ஆனா ஸ்காட்லாண்ட்லயும் அதத்தான் சொன்னாரு. அமெரிக்காக்குள்ள ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல பறந்துகிட்டும் அதத்தான் சொல்றாரு. அடுத்து எங்க வெள்ளை மாளிகையில இறங்கி நடக்கும்போது திருப்பி மைக்க போடுவாங்க. திருப்பி இங்க இருந்து பத்து நாள் அப்படிம்பாரு. ஆக மொத்தம் எப்பவும் போல ட்ரம்ப் இந்த விவகாரத்துல சொதப்புவார் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. சரி இருக்கட்டும், அண்ணன் அமெரிக்காவ இருந்து சொதப்புனா என்ன, சொதப்பாட்டி என்ன, எப்படி பார்த்தாலும் அவனோட கல்லாப்பெட்டி நிரம்பிரும். எது இந்த பத்து நாள் கூத்து அப்படிங்கிறது ஐரோப்பாவுக்கு எவ்வளவு பதட்டத்தை கொடுத்துச்சுங்கிறத நேத்து நம்ம விரிவா பார்த்தோம். அதனால அந்த பக்கம் அப்படிங்கிறத ஆயுதம் விற்கிறதாகட்டும், இல்லை ஐரோப்பா காட்டு மாதிரி காட்டு தீ மாதிரி கொளுத்தி விடுறதாகட்டும், இந்த வேலைகள் ஸ்லோவாகுது. ட்ரம்ப் கிட்ட பேரம் பேசி ஆயுதங்கள் வாங்குறது கொஞ்சம் ஸ்பீடப் ஆகுது. கொஞ்சம் விடுதேன் உடனே அடேங்கப்பா பர்ச்சேஸ் ஆர்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. சரி, இது பூரா உள்ள நடக்குது, வெளியில நடக்குது. ரஷ்யா என்னையா பண்ணுது அப்படின்னா கிரிம்லின் அறிவிச்சுட்டு போயிருச்சு. இங்க பாரு, கொள்ள காலமா ரஷ்யா தடைகளோட வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா தடைகள்ல இருக்கமா இல்லாம இருக்கமாங்கிறதே எங்களுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு நாங்க உடைச்சு விளையாண்டு எங்களோட ஒட்டுமொத்த வர்த்தகத்தையும் காப்பாத்தி கொடிகட்டியும் பறக்க விட்டோம். அதனால ட்ரம்ப்போட கெடுபிடிகள் அப்படிங்கிறது எங்களை கட்டுப்படுத்தாது. இந்த பத்து நாள் அப்படிங்கிறது ஐம்பது நாளை சுருக்கி பத்து நாள் ஆக்குனதே ஒரு சேட்டையோட உச்சம் அப்படின்னு பதிவு பண்ணிட்டார்கள். அமெரிக்கா அழுத்தத்தை கொடுக்குது, அழுத்தம் வேலைக்கு ஆகாது, உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்காத, இமீடியட்டா இந்த யுத்தம் முடிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு டோனை எடுத்து நிக்கிறார்கள். ட்ரம்ப்புக்கு இது தேவையில்லாத வேலை.
இதுவரையும் அமெரிக்காவுக்கு அனுசரணையா பதில் சொல்லிக்கிட்டு இருந்த ரஷ்யா, இப்ப பழைய ஆக்ரோஷமா பைடனுக்கு எப்படி பதில் சொல்லுவார்கள்? அந்த ஒரு டோன எடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள். சரி, பேச்சுவார்த்தையில தான் இப்படி எடுக்கிறார்களா அப்படின்னு கேட்டா, களத்திலையும் எடுக்கிறார்கள். பன்னெண்டு மணி நேரத்துல ஏறக்குறைய அறுபத்தாறு லொகேஷன் கிட்ட மார்க் பண்ணி தாக்கியிருக்கார்கள். பெரிய அளவுல தலைநகர் கிவ்வ மட்டுமே மையமா வச்சு தாக்கியிருக்கார்கள். இதுல கணிசமான சேதாரங்கள் சொல்லப்படுது. ஒவ்வொரு லொகேஷன்லையும் பத்து, ஐம்பது, நூறு, இருநூறு அப்படின்னு வீரர்களோட இழப்பு. முக்கியமான லொகேஷன் தலைநகர் கிவ்வ மையமா வச்சுங்கிறனால ஏறக்குறைய இவர்களோட ஆயுத கிடங்குகள் இந்த மாதிரி சோக் பாயிண்ட் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே எதற்கு அப்படின்னா, நேரடியாக வான்வழி தாக்குதல் தான், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்த. ட்ரம்ப்போட பத்து நாள் கெடு கட்டுப்படுத்தாது, பத்து நாளுக்குள்ள உக்ரைன் சாம்பலானா நான் பொறுப்பு இல்லை இப்படின்னு மல்டிபிள் வெர்ஷனை ரஷ்யா காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் அவரோட கெடு ஐம்பதுல இருந்து பத்து நாள் சுருக்குது, எங்காலோட வேகத்தை பாத்தியா ஆக்ரோஷத்தை பாத்தியான்னு ட்ரம்ப்போட டீம் குதிக்குது. அது இயல்பு. உங்கால டேட்டை தள்ளி வைக்கிறதாண்டா வந்ததுல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை தாண்டி ஏதாச்சும் ஒண்ணு சாதிச்சான்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் டீம் சொல்லுது. இன்னொரு டீம் அப்படிங்கிறது, ஏழை இவனுங்க ஐம்பது நாளா பத்து நாளா சுருக்கிட்டு அதுக்குள்ள நம்ம கிட்ட இருந்த ட்ரேடெல்லாம் தூக்கிட்டு வந்து முன்னாடி வைக்க போறாங்கன்னு நம்மள மாதிரி ஆட்கள் சொல்றோம். இது பூரா ஒரு மிகப்பெரிய இடியாப்ப சிக்கலை தான் கொண்டு வந்து வைக்குது. மனுஷன் டயட் கோக்கும் பீஸாவும் திங்கிறாள், அதனால இடியாப்பத்தை திங்க போறதும் கிடையாது, குப்பைக்கு தான் போக போகுது. சரி கழுத ரஷ்யாவாச்சும் வலிக்கு வரும்னு பார்த்தா அவன் பழையபடி பைடனுக்கு பதில் சொல்ற மாதிரி சொல்லிட்டான். இதுக்கு நடுவுல தலைவன் தான் விஷயம். யாரு தலைவன் இந்த இடத்துல? ஜெலன்ஸ்கி தான் விஷயம். ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை பார்த்தீங்களா உலகமே ரஷ்யாவோட அக்கப்போற, அமெரிக்க பிரசிடென்ட் தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கிறார், ஐரோப்பிய தலைவர்கள் நாள்தோறும் போராடுறார்கள். என்னைய கேட்கவே வேணாம், நான் மூணு வருஷத்துக்கு மேல இதுக்காகவே என் வாழ்க்கையை நேர்ந்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தனியா பேசிக்கிட்டு இருக்காரு. சரி முடிவா என்னதாயா சொல்ற அப்படின்னா, இம்புட்டுக்கு காரணம் ரஷ்யாவோட உறவு வச்சிருக்க பயலுகதான், அவனுங்களை மட்டும் நீங்க கட் பண்ணிட்டீங்க ரஷ்யா தன்னால வலிக்கு வரும்னு. அது ட்ரம்பாச்சு பரவாயில்ல, இந்த ஆள் தனியா ஒரு டிவிஷன் எடுத்து இந்த பக்கம் வந்து இப்ப விளையாட பாக்குறாரு. இந்த விளையாட்டை விளையாடுற வரையும் ரஷ்யா உக்ரைன் யுத்தம் அப்படிங்கிறது நிறுத்துறதுக்கு ட்ரம்ப்போட அப்பாவுக்கு அப்பா வந்தாலும் சரி, இல்ல அவர் பையன் பேரன்னு வந்தாலும் சரி முடியாது. ஒழுங்கா ரஷ்யா உக்ரைன் ஒரு வட்டத்தை போட்டு ரெண்டு பிளேயர்களை சுருக்கி பாக்குறாங்களோ அப்ப மட்டும்தான் வழி தெரியும், உருப்பட முடியும், இந்த யுத்தத்தை நிறுத்த முடியுங்கிறது யதார்த்தமான உண்மை.